Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃப்ரைடே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வேலை வந்து நான் எந்த டயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக காலையில் 7:45லேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் மாடியில் இப்போ இருக்கனால நான் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டதுக்கு அப்புறமா தான் நான் வாசல் தெளித்து கோலம் போடுற வேலையே இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முன்னாடி கீழ் வீட்டில் இருந்தோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் இருந்தனால நம்ம எப்போ காலையில் வெள்ளனை எந்திரிக்கிறோமோ அப்போயே வாசல் தெளித்து கோலம் போட்டுறலாம். இப்போ மாடியில் இருக்கனால நானாகவே கொஞ்சம் சேஞ்சு பண்ணியிருக்கேன் வேலையை. சரி, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா மாடியில் அதுக்கப்புறமா நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எப்போதுமே எங்கள் பசங்க 7:45க்கு ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் வாசல் தெளித்து கோலம் போடவே ஆரம்பிப்பேன். இப்போ நம்ம கொஞ்சம் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே ஒரு சில விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் தைக்கிறதுக்கு மெயின் காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட தேவைகளுக்கு பணம் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். அன்றாட தேவைகளுக்கு பணம் இல்லை அப்படின்னா நம்மளால் அந்த வாழ்க்கையை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக கடினமாக இருக்கும். எதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணுங்கிற ஒரு கட்டாயமும் கூட யோசிக்க வச்சிரும். மன அழுத்தம், டென்ஷன், அப்புறம் மன உளைச்சல் எல்லா வியாதியுமே ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஓகேங்களா? இதை எதுக்கு நான் சொல்ல வர்றேங்கிறத பெண்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல நம்மளுடைய ஹஸ்பண்டு நல்லா சம்பாரித்து வீட்டுக்கு எந்த குறையுமே இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மன அழுத்தம், மன உளைச்சல், டென்ஷன் எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு வந்து வரப்போகிறது கிடையாது. இல்லை ஒருவேளை அந்த ஹஸ்பண்டுக்கு வருமானம் கம்மியாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அப்போ தான் நம்ம வந்து நம்மளும் ஒரு தொழில் பண்ணணும், நம்மளும் கை நிறையா சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வமே வரும். இப்போ என்னுடைய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு 50 to 60,000 அந்த அமௌண்ட்டில் கை நிறையா நல்லா தான் சம்பாதிக்கிறாரு. இருந்தாலுமே அவர் வீட்டுக்கு வந்து கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசே இருக்காது. ஜவ்வு மாதிரி இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு தான் கொடுப்பாரு. அதுவுமே பார்த்தீங்கன்னா பத்தும் பத்தாமலும் தான் அந்த பணத்தை வீட்டுக்கு கொடுப்பாரு. அதுவுமே முழுசாகவும் கொடுக்க மாட்டார். ஃபஸ்ட்டு ஒரு 1000 ரூபா கொடுப்பாரு, அப்புறமா ஒரு 2000 கொடுப்பாரு, அப்புறமா ஒரு 1500 ரூபா கொடுப்பாரு. இப்படி தான் கொடுப்பாரு. அதை மொத்தமாக கொடுத்துட்டாரு அப்படின்னா சிலிண்டருக்கு, சாப்பாட்டு செலவு, மளிகை பொருட்கள், காய்கறி வாங்குறது, பால் செலவு, எவ்வளவோ செலவு இருக்குது, உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. இந்த செலவுகளுக்கெல்லாம் மாதம் 1ஆம் தேதி ஆனால் கொடுக்க மாட்டார், 15ஆம் தேதி ஆனாலும் கொடுக்க மாட்டார், எப்போ கேட்டாலுமே கொடுக்க மாட்டார். நான் ஒரு பாலுக்கு ஒரு 600 ரூபா கொடுக்கணும் அப்படின்னா அதை நான் ஒரு 10 டைம் 15 டைம் கெஞ்சி போராடினா மட்டும்தான் அந்த பணம் என் கைக்கு வரும். ஒரு 20 முறையாவது எங்கள் பாலுக்கு பணம் கொடுக்கணும் கொடுக்கணும்னு ஒரு 20 தடக்க போராடினா மட்டும்தான் அந்த பணம் ஒரு 20 நாள் கழித்து கைக்கு வரும். இப்படி என்னுடைய வாழ்க்கையே பார்த்திங்கன்னா ஒரே போராட்டம் தாங்க. எவ்வளோ சம்பாரித்தாலுமே அவர் வந்து மனைவி பிள்ளைகளுக்கு மனசார செலவே பண்ண மாட்டார். ஆனால் பிள்ளைகள் மனைவி மட்டும் பணத்தை செலவு பண்ணாமலே நம்ம கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறவர். இப்போ நான் வந்து ஊர் விட்டு ஊர் வந்தனால புது ஏரியா வேறு. நான் டெய்லருங்கிறத இந்த ஊர் ஆளுகளுக்கு தெரியாது. இது ஊரும் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஊர் வேறு. ஒரு தெருவுக்கே எப்படியும் ஒரு 5000 மக்களாவது இருப்பாங்க. அந்தளவுக்கு ஊர் பெரிய ஊர். நான் இந்த ஊருக்கு வந்து ஒரு வருஷமும் எக்ஸ்ட்ரா ஒரு 3 மாதமும் ஆயிருச்சு. இன்னும் வந்து நான் தக்கிறோங்கிறத இந்த ஊருக்கு விளம்பரப்படுத்தவும் கிடையாது. ஒரு நோட்டீஸ் கொடுக்கல, ஒரு போர்டு வைக்கல, ஒன்றுமே கிடையாது. ஆனால் வந்து ஒரு வருஷமும் ஆயிருச்சு. எனக்கு கஸ்டமர் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 4-5 கஸ்டமர் தான் வர்றாங்க. அந்த கஸ்டமருமே எப்போயோ ஒரு தரக்க தான் துணி தருவாங்க. இப்போ எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட செலவுக்கு கூட பணம் செலவு பண்ணுறதுக்கு கூட என்கிட்ட பண வசதியும் இல்லை. வீட்டுக்கார்ட்ட கேட்கலான்னு பார்த்தா சாப்பாடு செலவுக்கே அவர் பிஞ்சு பிஞ்சு பணத்தை கொடுப்போமா வேணாமான்னு யோசித்து யோசித்து கொடுக்குறாரு. அது போக அன்றாட தேவைகளுக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் செலவுக்கு நான் தான் கொடுக்கணும். ஸ்கூலில் ஏதாவது அது இதுன்னு வாங்கணும் அப்படின்னு பணம் கேட்டாலும் அதுக்கு நான் தான் கொடுக்கணும். ஒரு சின்ன சின்ன விசேஷத்துக்கு போகணும், பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு நான் தான் செலவு பண்ணணும். இவ்வளோ செலவுகள் இருக்கிறதுக்கு இடையில என்கிட்ட இப்போ ஒரு வருமானம் கூட இல்லை. நல்ல கஸ்டமரும் இல்லை, நான் பணமும் சம்பாதிக்கவும் இல்லை. அவ்வளோ பண கஷ்டத்தில் இருக்கேன். இதுக்கு இடையில என்னுடைய ஹஸ்பண்டு எங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு வர மாட்டேங்குது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மன அழுத்தத்தில் இருக்கேன். எனக்கு கஸ்டமர் வராதே பெரிய ஒரு மன அழுத்தம். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் குடும்பத்துக்கு பணம் தராதான் அது ஒரு மன அழுத்தம். அன்றாட தேவைகளுக்கு பணம் என்னால் செலவு பண்ண முடியலைங்கிறத அது ஒரு மன அழுத்தம். சுற்றி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மன உளைச்சல், மன அழுத்தம், டென்ஷன் சொல்லி எனக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லுமே என்னுடைய லைஃபு வந்து டென்ஷனாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கடனும் வேறு இருக்குது. எதுக்காக அந்த கடன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டு வந்து ஒத்திக்கி இருக்கோம். ஒத்திக்கி கொடுக்குறதுக்கே என்கிட்ட பணம் இல்லை. என்னுடைய ஜுவல்ஸை வந்து அடமானம் வச்சு தான் இந்த பணத்தை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் ஒரு 2 லட்சம் கடன் இருக்குது. அது போக யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல மொபைல் இல்லாதனால அந்த மொபைல் வாங்குறதுக்கு அம்மா அப்பாட்ட தான் நான் கொஞ்சம் பணம் வாங்கியிருக்கேன். மொத்தம் பார்த்திங்கன்னா என்னோடய கடன் 3.5 லட்சம் ரூபாய் இருக்குது. அந்த 3.5 லட்சம் ரூபாயை ஃபாஸ்ட்டாக நான் அடைக்கணும் அப்படின்னா எனக்கு இப்போ தையலில் ஒரு நல்ல கஸ்டமரும் இல்லை. இப்போ நான் என்ன செய்கிறதுனே தெரியல. எனக்கு வெளியில் கடையில் போய் தைக்கணும்னு எனக்கு ஆசை. சொந்தமாக கடை வச்சு மெயின் ரோட்டில் நம்ம கடை போட்டு தைச்சோம் அப்படின்னா கரெக்டாக நம்மளால் அந்த 1.5 வருஷம் ஒரு வருஷத்துலேயே என்னால் 3.5 லட்ச ரூபாய் கடனை அடைக்க முடியும். இப்போ மெயின் ரோட்லேயே கடை வைக்கலான்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து அட்வான்ஸுக்கு பணம் ரெடி பண்ணணும், வாடகைக்கு வேறு கொடுக்கணும், இன்னொரு மிஷின் கண்டிப்பாக வாங்கணும், ஓவர்லாக் மிஷின் வாங்கணும். அதிலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பணம் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபாயாவது வேணும். இது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தொழிலை வந்து சூப்பராக பிக்கப் பண்ணி ஒரு வருஷத்துலேயே நம்ம அந்த 3.5 லட்ச ரூபாய் கடனை ஈஸியாக நம்மளால் அடைக்க முடியும். இப்போ வந்து நான் நிறையா டென்ஷன், மன அழுத்தத்தில் இருக்கேன். பணமும் வேறு நம்மளால் சம்பாதிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். இவ்வளோ மன அழுத்தத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வீடியோ போடுறனால எனக்கு வந்து மன அழுத்தம் கொஞ்சம் குறையும். கண்டிப்பாக நீங்களுமே தையல் தொழில் கற்றுக்கங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயுமே தன்னுடைய ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கூட பணம் தரமாட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் கண்டிப்பாக நீங்கள் தையல் பழகிக்கிட்டால் மட்டும்தான் உங்களுடைய செலவை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். இப்போ நான் தையல் தொழில் தெரிஞ்சனால தான் நான் வந்து இவ்வளோ செலவுகளையுமே என்னால் ஃபேஸ் பண்ண முடியுது. அந்த தையல் தொழில் தெரியலை அப்படின்னா என்னுடைய நிலமையை நீங்கள் கொஞ்சம் வந்து யோசித்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். தயவு செய்து எல்லாருமே தையல் வந்து கற்றுக்கங்க. தையல் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான தொழில், ஒரு பாதுகாப்பான தொழிலும் கூட. இந்த தையல் தொழில் இல்லை அப்படின்னா நேரம் நான் நடு ரோட்லேயே பிச்சை எடுக்கிற நிலமையே கூட வந்தாலும் வந்திருக்கும். அந்த அளவுக்கு என்னை காப்பாற்றினது, இந்த அளவுக்கு என்னை காப்பாற்றி கொண்டுட்டு வந்தது எந்த தொழில்னு பார்த்தீங்கன்னா இந்த தையல் தொழில் தான். இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்படணும். ஊர் விட்டு ஊர் வந்தால் நம்மளுக்கு வந்து எடுத்ததுமே கஸ்டமர் வந்து வந்துட மாட்டாங்க. ஒரு வருஷம் 2 வருஷமாச்சும் ஆகும். அதனால் நம்ம விடாமல் முருகரையே நல்லா பிரார்த்தனை பண்ணுவோம். எனக்கு ஒரு நல்ல கஸ்டமர் வேணும், நிறையா கஸ்டமர் வரணும், எனக்கு தொழிலில் வந்து வருமானத்தை கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து கடனை சீக்கிரத்துலேயே அடைக்க முடியும்னு இப்போ நான் வந்து ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 21 நாள் தொடர்ந்து வந்து நான் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண போகிறேன். இப்போ நான் ஊர் விட்டு ஊர் வந்தனால எனக்கு பெரிய கஸ்டமரும் கிடையாது, பணம் இல்லாமல் இருக்கேன், வருமானம் இல்லாமல் இருக்கேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், டென்ஷன், மன உளைச்சல் எல்லா வியாதியுமே சேர்ந்தே வந்துருச்சு. இப்போ நான் கடைசியாக நம்பி இருக்கிற ஒரே ஒரு உறவு யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகர் தாங்க. முருகர் மனசு வச்சா கண்டிப்பாக நான் வந்து தையல் தொழிலில் இந்த புது ஊரில் புது ஏரியாவில் நிறையா கஸ்டமரை வர வைக்க முடியும். நம்மளை கை தூக்கிட ஆளே கிடையாது. ஹஸ்பண்டும் சரியில்லை, ஆல்ரெடி அம்மா அப்பாட்ட தான் நான் வந்து நிறையா பணம் தொழிலுக்குன்னு வாங்கிட்டு நீ அவங்கள்ட்டையும் போய் கேட்கவும் முடியாது. இன்னியும் நம்ம கடவுளை நம்புறதை தவிர வேறு யாரையுமே நம்மளால் நம்ப முடியாது. ஓகேங்களா? அதனால் நீங்களுமே என்னோட சேர்ந்து நீங்களுமே முருகருக்கு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளால் தொழிலில் அடுத்த லெவலுக்கு வந்து போக முடியும். நிறையா பெண்கள் பார்த்திங்கன்னா அன்றாட தேவைகளுக்கு கூட பணம் இல்லாமல் ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. கண்டிப்பாக தையல் தொழில் கற்றுக்கிட்டு நீங்களுமே கை நிறையா சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.